நாளை கருட பஞ்சமி. அதிகாலையில் கருடனை தரிசித்தால் நினைத்த காரியம் நடக்கும். ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி நாளில் கருட பஞ்சமியும் நாக பஞ்சமியும் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆடி மாதம் அவசியம் அனுஷ்டிக்க வேண்டிய விரதங்களில் கருட பஞ்சமியும் ஒன்று. இந்த ஆண்டு கருட பஞ்சமி நாளை, அதாவது 9/8/2024 வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுகிறது. கருடன் சாதாரண பறவை மட்டுமல்ல, அது மகாவிஷ்ணுவின் வாகனமாக உள்ளது. மகாவிஷ்ணு பள்ளிகொள்ளும் ஆதிசேஷனையும் அவருடைய வாகனமாகிய கருடாழ்வரையும் வழிபட சிறந்த நாள் நாக கருட பஞ்சமி. இந்த நாளில் கருட பகவானையும் பெருமாளையும் வழிபட மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்துள்ளது. கருட பஞ்சமி என்று கருட வழிபாடும் விஷ்ணு வழிபாடும் செய்வது இன்பமான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். ஆண் வாரிசு இல்லாதவர்கள் இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டால் கருடனை போல பலசாலியான புத்திசாலியான ஆண் வாரிசு கிடைக்கப் பெறுவர் என்பது ஐதீகம். பெண்கள் கருட பஞ்சமி என்று கௌரி அம்மானை நாக வடிவில் அலங்கரித்து நோன்பிருந்து பூஜை செய்வது மிகவும் நல்லது. அதிகாலை நேரத்தில் கருடனை தரிசித்தால் நினைத்த காரியம் நடக்கும். அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று கருடனை வழிபட்டு வர நாகதோஷம் விலகும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் வாகனம் வாங்குதல், புதிய தொழில் தொடங்குதல், மருத்துவம் தொடர்பான செயல்கள் செய்தல் போன்ற எல்லா விதமான சுப காரியங்களையும் செய்யலாம்.